2 தக்காளி இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். முட்டை தோசைக்கு இப்போ நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு. காரம் அதிகமாக இருக்கனால நான் ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் 2 நிமிஷம். இப்போ தக்காளியோட தொலியெலாம் நல்லா கலந்து வந்துருச்சுங்க. இப்போ இது ஆறவும் நம்ம தொலியெலாம் எடுத்துகிட்டு மிக்சி சாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ தோசை கல் வச்சுருக்கேன். இப்போ தோசை கல்லும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முட்டையும் சேர்த்துக்கோங்க. 2 வேணாலும் 2 ஊற்றிக்குங்க, 1 வேணாலும் நீங்கள் 1 ஊற்றிக்குங்க. முட்டை நம்மளுடைய விருப்பம். இதில் முட்டைக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லி இலை தூவி கொடுத்துக்குங்க. இதை இப்போ நம்ம தோசையில் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ மேலே நம்ம எண்ணெய் இதெல்லாம் தூவி கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் தூவி கொடுத்துங்க. என்ன கேட்டால் எண்ணெய் தான் நமக்கு நம்ம முட்டை தோசைக்கு நல்லாயிருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி முட்டை தோசை ஊற்றி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஊற்றி கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. போரும் அடிக்காது. ஒரு புதுசாக செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தோசை வேகட்டும். சைடு ஓரங்களாம் இந்த மாதிரி எடுத்து விட்டால் நமக்கு வந்துடுங்க தோசை. இப்போ நம்ம தோசை திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த சைடு எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்முடைய தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான முட்டை தோசை தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.